வணக்கம் உறவுகளே, நான் சந்திரன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வயல் மாதா கோயிலுக்கு எங்களை இத்தாலியிலேருந்து எங்களோட உறவு வந்தபடியாக கூட்டிக்கிட்டு அந்த இடத்துல இன்றைக்கு இந்த பாலன் புறப்பு இது வச்சிருக்கு. இதை பார்க்க பெரிய ஒரு சிறுவங்கள் பார்க்க ஒரு வித்தியாசமாகவும் இருக்கு, ஒரு ஆசையாகவும் இருக்குது. இந்த பெரிய உருவத்தோட இந்த பெரிய சிலைகள், இந்த பெரிய இதுகளை பார்த்து அந்த அந்த இது அந்த காணொலியை உங்களுக்கும் பகிருமாறு பாருங்கள். அவ்வளோ பெரிய சிறுவம், அவ்வளோ பெரிய பாலை பாலனை பாருங்கள். தேவமாதாவோட பேச பாருங்கள். தேவமாதா சூசையப்பர் ஆறடி சிறுவம் வரும் போல இருக்குது. ஆறடி அஞ்சடி ஆறடி வரும் போல இருக்குது ஒவ்வொரு சிறுவம். இன்று வெள்ளிக்கிழமை வந்தது. நாங்கள் இந்த வயல் மாதா ஆலயத்துக்கு வரும்போது இந்த வீடியோ காணொளி எடுக்கப்படுகிறது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நேயர்கள் அவ்வளோ அனைவரும் பாருங்கள், இந்த வயல் மாதா கோயிலுக்கு இன்றைக்கு வந்தபடியாக இந்த டைமில் இருக்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கு இப்போ டைம் வந்து இங்கே ஆறரை இரவு டைம், ஆறரை ஏழு மணி நன்றாக இருக்குது. நான் உங்களுக்கு கோயிலுக்குள்ளே எடுத்து காட்டின அந்த பாலர் பாலம் புறப்பு செட் அப்படியே அந்த பாலன் பிறந்த இது எவ்வளோ பெரிய இதாக இருந்ததுன்னு பார்த்தீங்களா? அவ்வளோ பார்க்குற அழகாக இருந்த பெரிய ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதற்ற தோற்றத்தில் இருந்த ஒரு அஞ்சடி அஞ்சரை அடி உயரத்தில் இருந்தது. பாலன்ற பெருசாக பார்த்தீங்களா? பாருங்கள், இது வயல் மாதா கோயில் முன் பக்கத்தில் நிற்கின்றோம். வயல் மாதா கோயில் அந்த மணி அடிக்கிற கோபுரம் தான். நார்மலாக இன்றைக்கு சனம் குறைவாக இருக்குது. இல்லாட்டி இங்கே சனி நேரில் சனம் வர்றது. இப்போ இதாக கொண்டபடியாக இங்கே குளிர் டைம் தானே, குளிர் ரெண்டபடியாக சனம் குறைவாக இருக்குது. இது வயல் மாதா முழுகுதிரி கொளுத்துற இடம், முழுகுதிகளை கொளுத்துற இடம். இதிலே ஒரு சிறுவம் ஒன்று இருக்குது பாருங்கள், பெரிய சிறுவம் ஒன்று. உள்ளுக்கு இருக்கிற உள்ளுக்கு இருக்கிற சிறுவம் அளவு தான் இது.
இதான் நான் அப்போது சொன்னேன், இது இந்த மணி அடிக்கிற கோபுரம். இதுதான் வயல் மாதா கோயிலேருந்து அந்த மணி அடிக்கிற கோபுரம். இந்த மாதாவின் விலை இது விலைப்பட்டி இதில் ஒட்டப்பட்டிருக்கிறது, அதை பாருங்கள். ஒவ்வொரு மாதாவின் விலை விலைப்பட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கிறது பாருங்கள். இந்த பெரிய மாதாவின் விலை வந்து இருநூற்றி அறுபது யூரோ. இந்த ஒட்டி இருக்கு பாருங்க. இந்த மாதாவின் விலை இருநூற்றி அறுபது யூரோ. இந்த எதிரி ஆண்டவற்ற விலை வந்து அறுபது யூரோ.
நான் அப்போது சொன்னது தான் அந்த பாலன் ப்ராப்பர் செட். எவ்வளோ உயரமாக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு சைஸையும் பாருங்கள். பாலன் சைஸு சூசையப்பரையும் தேவ மாதாவையும் பாருங்கள். எவ்வளோ சைஸில் இருக்குன்னு பாருங்கள். கழுதையில பெருசாக பாருங்கள். ஒரு முழு கழுதை கிட முழு கழுது கழுத கழுதை கிடக்கிற மாதிரி இருக்குது. பெரிய மாடு ஒன்று கிடக்கு பாருங்கள்.
தனுஜன் எங்கே விருந்த இத்தாலிலேருந்து வந்து நீ மண்டாடினியா மடிவா?
வடிவா மண்டாடினா.
ஆ எங்கே கூப்பிடுங்களேன்.
எத்தனை மணிக்கு?
குளிர் நிற்குது என்ன? ஆ என்ன எல்லாரும் குளிருக்கு ஒதுங்கிட்டீங்க? ஆ நல்லா இருக்கு. என்ன
நாங்கள் இத்தாலியில்
பாத்தியா உங்களுக்கு மணியும் அடிக்குதா?
கிராட்சியே.
பாப்போம்
கிராட்சியே.
என்ன அப்பமா பாப்போம். அப்போ மடியா இங்கே இஞ்சால இஞ்சால வச்சு திருப்பு திருப்பு அப்படி
ஒவ்வொரு சமையல இல்லையா?
வாங்கல. இத்தாலியன் வந்து இப்படி அப்போ சாப்பிட்டீங்களா இத்தாலியா? ஆ என்ன சிரிக்கிறாய்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? என்ன தேத்தண்ணியில் எடுத்துட்டியா திரும்ப?
சாப்பிட.
ம் நல்லா.
தோட்டம், பேரா தோட்டம்.
ஏன் வந்தேன்?
தனிச்சடா வடிவா
இல்லாட்டி இந்த குளிர கொஞ்சம் யார்கிட்ட வந்து?